நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையால் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. பஞ்சமகா புருஷ யோகம் எப்படி இருந்தால் முழுமையான யோகத்தை தரும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். பஞ்சமகா புருஷ யோகம் என்பது ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு நன்கு தெரியும், ஜோதிட ஆர்வலருக்கு ஓரளவுக்கு புரியும். நவக்கிரகங்கள் 9 என்பது என்று அனைவரும் அறிந்த விஷயம். அதில் ஒளிக்கிரகங்கள் 2, சூரியன் சந்திரன். நிழற்கிரகங்கள் 2, ராகு பகவான் கேது பகவான். மீதி ஐவரை குஜாதி ஐவர் என்று சொல்வது வழக்கம். செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த ஐவரும் குஜாதி என்று அழைக்கப்படுவது அனைவரும் அறிந்த உண்மை. இந்த பஞ்சமகாபுருஷம் என்பது லக்கணத்திற்கோ ராசிக்கோ கேந்திரத்தில் இவர்கள் நின்று ஆட்சி உச்சம் பெற்றால் அந்த பஞ்சமகாபுருஷ யோகம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக செவ்வாய் லக்கணத்துக்கோ ராசிக்கோ கேந்திரத்தில் இருந்தால் ஆட்சி உச்சம் பெற்றால் ரிஷபயோகம் என்பது தெரியும். புதன் பகவான் லக்கணத்துக்கோ ராசிக்கோ கேந்திரத்தில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் பத்திர யோகம். குரு பகவான் லக்கணத்துக்கோ ராசிக்கோ கேந்திரத்தில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் ஹம்ச யோகம். சுக்கிர பகவான் லக்கணத்துக்கோ ராசிக்கோ கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் மாளவி யோகம். சனி பகவான் லக்கணத்துக்கோ ராசிக்கோ கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் அது சசயோகம். இது அனைவரும் அறிந்த உண்மை. ஆனால் பலருக்கு இப்படி அமைந்தும் யோகம் தரவில்லை.
பல ஜாதகத்தை பார்த்துருக்கிறோம், அதுக்குரிய பலன் கிடைக்கல. என்ன காரணம் என்று கேட்டால், இங்குதான் சூட்சமங்கள் வேலை செய்கிறது. குறிப்பாக இந்த பஞ்சமகா புருஷ யோகத்துக்கு 5 கிரகத்துக்கும் ஜோதிட சுருதியில் பாடல் இருக்கிறது. இந்த பாடலை படிக்காத மேலோட்டமாக ஒரு வீடியோ பார்த்துட்டு இன்னொரு வீடியோ போடக்கூடிய ஜோசியர்களுக்கு இது தெரியாது. ஆனால் கூர்மையாக நுண்ணறிவோடு கருத்தோடு சுருதியை கற்பவர்களுக்கு இந்த பஞ்சமகாபுருஷ யோகத்துக்கு பாடல் இருக்கிறது என்பது தெரியும். சரி, இப்போ நம்ம இந்த 5 யோகத்தில் ஒரு யோகத்துக்கு மட்டும் இப்போ பேசுவோம். அந்த யோகம் ஹம்ச யோகம். ஹம்ச யோகம் என்றால் என்ன? லக்னத்துக்கோ சந்தனுக்கோ கேந்திரத்தில் குரு ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று இருந்தால் ஹம்ச யோகம் என்பது உண்மை, நடைமுறை உண்மை. ஆனால் இதில் முக்கியமான சூச்சனை கேட்டிங்களா, இந்த குரு பகவான் லக்னத்துக்கோ ராசிக்கோ கேந்திரத்தில் இருந்தால் என்று சொல்வதை விட ராசிக்கு கேந்திரத்தில் இருப்பதுதான் மிகச்சிறப்பு. ராசிக்கு கேந்திரத்தில் இருப்பதுதான் மிகச்சிறப்பு. இரண்டாவது துணை விதி பாருங்க பாருங்க, அவர் லக்னத்துக்கு பஞ்சமாதிபதியாகவோ பாக்கியாதிபதியாக வந்துவிட்டால் மிக சிறப்பு. அப்போதுதான் முழுமையான பலனை தரும். இதில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு விதமான பலன் சொல்லலாம். இப்போ குரு பகவான் மட்டும் சொல்ல முடியாது. அதாவது ராசிக்கு கேந்திரத்தில் குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்றால் ஹம்சயோகம், இது முதல் நிலை. இரண்டாவது நிலை, இந்த குரு பகவான் லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதியாகவோ அல்லது பாக்கியாதியாகவோ வர வேண்டும். வந்தால் முழு வெற்றி கொடுக்கும், முழு யோகத்தை கொடுக்கும். இது நிச்சயமான உண்மை. சரி, இதுக்கு ஒரு ஆதாரம் பார்த்தரலாமா? அடியேன் அடிக்கடி சொல்வது போல் எனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்குத்தான் இந்த வலைதளத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். உதாரண ஜாதகத்தோடு ஆதார சுருதியோடு உங்களுக்கு அள்ளித்தருவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்கிரீனில் பாருங்கள், ஒரு ஆண் ஜாதகம், 25/9/1984, 8:34 PM. லக்னம் மேச லக்னம், நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், ராசி கன்னி ராசி. பிறக்கும்போது சந்திர திசை 5 வருஷம் 4 மாதம் 18 நாள். லக்னத்துக்கு மேச லக்னத்துக்கு 2இல் ராகு பகவான், 5இல் புதன், 6இல் கன்னியில் சூரியன் புதன், சூரியன் சந்திரன், 7ஆம் இடத்தில் சுக்கிரன் சனி பகவான், துலாத்தில், விருச்சகத்தில் செவ்வாய் கேது, தனுசில் குரு பகவான்.
இவர் பிறக்கும்போது சந்திர 5 வருஷம் 4 மாதம் 18 நாள். எங்கிட்ட வந்து ஜாயிண்ட் ஆகும்போது இவருக்கு ராகு திசை செவ்வாய் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. ராகு திசையில் செவ்வாய் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. 29 வருஷத்துக்குள்ள திருமணம் ஆகவில்லை, திருமணம் ஆகவில்லை. அடியேன் சொல்கிறேன், ஐயா உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகம். சின்ன பையன்தான், 10 வருஷம் 15 வருஷம் வாசம். உங்கள் ஜாதகம் அறியுமா? அவங்க அப்பா அம்மாவும் அந்த பையன் வந்து பார்க்குறாங்க. உங்கள் ஜாதகம் யோகமான ஜாதகம். இந்த ஜாதகம் கண்டிப்பாக அரசு பணிக்கு வாய்ப்பு இருக்கிறது, நல்ல மனைவி வருவாங்க, அதிகார பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சொந்த வீடு கட்டிக்கிறதுக்கும் அரசு வாகனத்தில் பணிபுரிய வலம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று சொல்றோம். இன்று இவர் ஒரு ஆட்சியராக இருக்கிறார், மாவட்ட ஆட்சியராக இருக்கிறார். காரணம், ஜாதகத்தில் கிரகங்கள் அப்படி அமைந்திருக்கிறது. ஐயா உங்களுக்கு ஜாதக அடுத்த வர திசை அற்புதமான திசை, ஹம்ச யோகத்தில் பிறந்திருக்கிறீங்க, திசை நடைமுறைக்கு வருது, கிரகங்கள்லாம் பலமாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய செல்வம், புகழ், பதவி, அதிகாரம், நல்ல மனைவி, நல்ல மக்கள் அனைத்தும் பெற்று சிறப்போடு செல்வத்தோடு புகழோடு வாழ்வு என்று எழுதி கொடுத்தோம். என்று நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம், எதை வைத்து அப்படி சொன்னேன் என்று கேட்டால், அதற்குத்தான் சுருதிகள் படிக்க வேண்டும், கற்கன்னு சொல்வது காரணம். இப்போ இந்த ஹம்சயோகத்துக்குரிய ஒரு பாட்டு பாருங்கள், அற்புதமான பாடல், அற்புதமான பாடல், நான்குவரி பாடல் தான். அம்புலிக்கு கேந்திரத்தில் ஆசானும் தங்க நேரில், அம்புலிக்கு கேந்திரத்தில் ஆசானும் தங்க நேரில், இன்பொரு சுற்றம் செல்வம் இசைந்த நல் மனைவி குன்றா புகழ், பண்பொரு ஆட்சி பதவி ஈகை பல்திசை இரவா கீர்த்தி பலமுள்ள ஆயுள் உண்டாம் என்று பாட்டு. ஸோ 4 வரி பாட்டு தான். மீண்டும் பாட்டு நினைவுபடுத்தணும் பாருங்க. அம்புலிக்கு கேந்திரத்தில் ஆசானும் தங்க நேரில் இன்புறு சுற்றம் செல்வம் இசைந்த நல் மனைவி குன்றா புகழ், பண்பொரு செயலாம் ஆட்சி பரிபாலனம் பதவி ஈகை பல் திசை இரவா கீர்த்தி பலமுள்ள ஆயுள் உண்டாம் என்று பாட்டு. இந்த பாடல் என்ன சொல்கின்றா, அம்புலி கேந்திரத்தில் சந்தன், அம்புலி என்றால் சந்திரன், சந்தன கேந்திர யார் இருக்கணுமா? ஆசான். ஆசான யாரு? குரு பகவான். எப்படி இருக்கணும்? நல்லா பலமாக இருக்கணும். தங்க நேரில் என்னென்ன கிடைக்கும்? இன்புறு சுற்றம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், நல்ல மனைவி கிடைக்கும், குன்றா புகழ் கிடைக்கும், நல்ல நற்செயல் உண்டு, ஆட்சி பரிபாலனை பண்ண வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக ஆட்சி பரிபாலன பதவி, ஈகை நல்ல குணம், இரவா புகழ், அதாவது நல்ல செயல் செஞ்சு நல்ல புகழ் வாங்குறது, நீண்ட தீர்க்க ஆயுசாக இருக்கிறது, நீண்ட ஆயுளோடு வாழ்றது. இதோட மனிதனுக்கு என்ன வேணும்? நல்ல சொந்த பந்தம், கல்வி, பதவி, நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல புகழ். இதோட ஒருவருக்கு என்ன வேண்டும்? அனைத்தும் இவர் கிடைத்து விட்டது. காரணம் இந்த சுருதி. சுருதி என்ன சொல்கிறதோ அதன்படி கிரகங்கள் அமைந்து விட்டால், திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது என் ஆணித்தரமான கொள்கை. இறைவனுக்கு நன்றி. முக்கியமாக இந்த பாடல்படி கிரகம் அமைஞ்சிருச்சு. ஐயா உங்களுக்கு குருதி சில குருபத்தில் marriage ஆகும்னு சொன்ன ஆயிடுச்சு. இவர் வந்து முக்கியமாக மாவட்ட ஆட்சியர் பதவிக்கு பரீட்சை எழுதிக்கிட்டு தேர்வு எழுதிட்டு இருக்கார். திருமணம் முடிஞ்ச உங்களுக்கு எழுதிட்டு இருங்க, திருமணத்துக்கு பிறகு கிடைக்கும் என்று சொன்னோம். அதுக்கு என்ன காரணம் அதையும் சொல்கிறேன். சரி, இந்த பாடல்படி கிரகம் வந்து இவர் நீங்கள் படித்தவர், பட்டம் உள்ளவர், அதிகார பதவி உள்ளவர், அரசாங்க வாகனத்தில் பவனி வரவர், அதாவது அவர் அரசாங்க வீடை கொடுத்துருக்கு, எல்லா செல்வாக்கும் இருக்கார். இதில் இந்த பாடல்படி இவருக்கு அமைஞ்சிருச்சு. சரி, இது மட்டும் போதுமா ஐயா? நீங்கள் அடிக்கடி துணை சொல்வீங்களே, துணை விதிகள் என்று, அதில் ஏதாவது இருக்கிறது என்றால் கண்டிப்பாக இருக்கிறது. அடியேன் அடிக்கடி சொல்லும் வாசகம், ஒரு சுருதி பலம் பெற வேண்டுமென்றால், முழுமை பெற வேண்டுமென்றால், சுருதிகள் வெற்றி பெற வேண்டுமென்றால் துணை விதிகள் ஒத்துழைக்க வேண்டும். சரி, முதல் துணை எடுத்துக்கலாம். ஜாதகம் என்ன சொல்ல மாட்டீங்களா? ராசிக்கு 4ல் ஆட்சி பெற்ற குரு பகவான் லக்னத்துக்கு பாக்கியாதியாக வந்துடுறார். இது மிகப்பெரிய பலம். அடியேன் சொன்னலவா, இந்த பஞ்சமகா புருஷம் பலன் தருவதற்கு சூட்சம விதியில் இது முக்கியமான ஒரு விதி. லக்னத்துக்கு ராசி கேந்திரத்தில் குருபவன் இருந்து விட்டாலும் அவர் லக்னத்துக்கு பஞ்சமாதிபதியாகவோ பாக்கியாதி வந்துவிட்டால் அந்த ஹம்ச யோகம் முழுமையான பலனை தரும், முழுமையான யோகத்தை தருவதற்கு இது ஒரு அற்புதமான விதி ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா, சந்திரன் நின்ற வீட்டதிபதி பாண்டில் மறைஞ்சிட்டார், புதன் வந்து சிம்மத்தில் இருக்கார். ஆனால் சூரியனும் புதனும் பரிவர்த்தனை, சூரியனும் புதனும் பரிவர்த்தனை தூக்கி போட்டால் சந்திரன் பலமேறார். பாருங்க, இவர் ஜாதகத்தில் பஞ்சமகாபுருஷத்தில் 4 யோகம் வேலை செய்து பாருங்க. 4 யோகம் இருக்கு. ஒன்று லக்னத்துக்கு பாருங்க, 7ல் சுக்கிரன் ஆட்சி பெற்று மாளவ யோகம், லக்னத்துக்கு 7 சனி பகவான் ஆட்சி பெற்று சசயோகம், ராசிக்கு 4ல் குரு ஆட்சி பெற்று ஹம்ச யோகம், ராசியில் புதன் தூக்கி போட்டோமா பத்திர யோகம். இப்போ செவ்வாய் மட்டும் மிஸ். அவரும் பாருங்க, அவர் யோகத்தை கொடுத்துருக்கார். சொல்கிறாங்க, இவருக்கு திருமணத்துக்கு பிறகு வேலை கிடைக்கும்னு சொன்னதுக்கு என்ன காரணம் கேட்டீங்களா? அதாவது சின்ன பதவி முதல்ல கிடைச்சிரும், நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு ரெண்டாவது குரு திசை வரும்னு சொன்னாங்க. ராகு திசை செவ்வாய் வேலை கிடைச்சிருச்சு இவருக்கு, கிட்டத்தட்ட 28, 29 வேலை கிடைச்சிருச்சு. ஆனால் ஒரு அவர் எதிர்பார்த்த பதவி, அதாவது உயர்ந்த பதவி கிடைக்கும்னு சொன்னது திருமணத்துக்கு பிறகு. அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்களா? ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 3, 6, 9, 10, 11 செவ்வாய் ஆட்சி பெற்றால் அவருக்கு அரசு பணி உண்டு. அதே நேரத்தில் லக்னத்துக்கு இல்லாமல் ராசிக்கு 3, 6, 9, 10, 11 செவ்வாய் ஆட்சி பெற்றால் திருமணத்துக்கு பிறகு அரசு பணி உண்டு என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. பலருக்கு சொல்லி ஜெயித்திருக்கிறோம். இவருக்கு அதே கருத்தை சொன்னோம். இவர் வந்து இன்று உயர்ந்த பதில் இருக்கிறார். காரணம், லக்னத்துக்கு 8 செவ்வாய் மறைந்து விட்டாலும் ராசிக்கு 3 ஆட்சி பெற்றிருக்கிறார் என்று சொன்னோம். அது நடந்தது. இவர் ஜாதகத்தில் 2-3 பலவீனம் இருக்குது முக்கியமாக. அதாவது ஒரு பலவீனம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் கூடி லக்னத்துக்கு 3, 6, 8, 12 மறைந்தால் இளமையில் தாயந்தை ஒருவர் குறைவர் அல்லது பிரிவர்னு சொல்லுவோம். இவருக்கு பார்த்தீங்கன்னா தந்தை வந்து இளமையில் இறந்துட்டார். ஒரு 15-16 வயசுல இறந்துட்டார். அம்மாவோடைய ஆதரவு தான் இவருக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுத்துருக்கு. அதுக்கு என்ன காரணம்? இது வந்து 6 2 6, அதாவது 6 8 12 சூரியன் சம்மந்தப்பட்டால் தாயந்தை பிரிவாங்க, அடிப்படை சொல்லும் குறைன்னு பாடல் இருக்கிறது. ஜாதக கணிசாரத்தில் பாட்டு இருக்கு, அருமையான பாடல் இருக்கிறது. இவருக்கு வந்து இளமையில் தந்தை இழந்தார், இது ஒன்று தான் மைனஸ். பூர்வீக சொத்து பெருசாக இல்லை, அப்பாவளி சொத்து இல்லை, 2. ஆனால் தாய் வழி சொத்து இவருக்கு உண்டு, அதில் வெற்றி பெற்றார். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா, லக்னத்துக்கு 4ஆவது சொல்லக்கூடிய கிரகம் லக்னத்துக்கு 6இல் மறைந்தாலும் அம்சத்தில் அவர் உச்சம் பெறுகிறார். உச்சம்னா அஸ்தம் 2ல இருந்து சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சம் பெறுகிறார். 1. லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி பலம் பெறுகிறார். ராசிக்கு 4ஆம் அதிபதி குரு ஆட்சி பெற்று அவர் மூலம் 4ஆம் இடத்தில் பாதத்தில் அமர்ந்து அம்சத்தில் உச்சம் பெறுகிறார். ஆக இந்த யாருக்கு தந்தை வழி உறவை விட, தந்தை வழி சொத்தை விட தாய் வழி உறவும் தாய் வழி பாசமும் தாய் வழி சொத்தும் இவருக்கு பலமாக அமைந்திருக்கிறது. அதற்கு காரணம் லக்னத்துக்கும் ராசிக்கும் 4ஆம் அதிபதியும் சந்திர பகவானும் பலம் பெற்றதால் ஜாதகர் தாயால் பெரும் பாக்கியம் பெற்றார். அடுத்து பார்த்தீங்களா, இவருக்கு மனைவி பேரழகி, அழகு, செல்வம், திறமை, அறிவு அனைத்தும் நிறைந்த ஒரு பெண் மனைவியாக கிடைத்தாள். அதற்கு என்ன காரணம்? அதுக்கு முக்கியம் ரெண்டே ரெண்டு காரணம். லக்னத்துக்கு 7ஆம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி, ராசிக்கு 7ஆம் என்று சொல்லக்கூடிய குரு ஆட்சி, களத்திரகான் சுக்கிரன் ஆட்சி. லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி ஆட்சி, ராசிக்கு 7ஆம் அதிபதி ஆட்சி, களத்திரகன் சுக்கிரன் ஆட்சி. இப்படி அமைந்து விட்டால் அவருக்கு வரக்கூடிய மனைவி 5 அம்சம் வருவாங்க. அழகு, அறிவு, இளமை, செல்வம், புகழ் கூட மனைவி வருவாங்க. அந்த பொண்ணை தொட்டாவே யோகம் வந்துடும். அடியேன் சொன்ன வாசகம், இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள், உன் வாழ்க்கை இன்னும் உயரும் என்று சொல்லி வைத்தோம். இன்று 2 குழந்தையோடு உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் கிரக அமைப்பு, சுருதிகள் தான். சரி, இன்னொன்று பார்த்தீங்களா, இந்த ஞானத்தில் நடப்பு திசை, அதாவது பஞ்சமகாபுருஷ யோகம் இருப்பது பெருசல்ல, அந்த திசை நடைமுறைக்கு வர வேண்டும், அதிலும் பருவத்தில் வர வேண்டும். அதுவும் சரியான அமைப்பில் உட்காந்துட்டா மாபெரும் வெற்றி தான், மாபெரும் யோகம்தான். இவருக்கு பாருங்கள், கரெக்டான டைமில் 30-31 வயசில் ஆரம்பித்த சுக்கிர தசை, இந்த குரு மகாதேசம் 46 இருக்குது. அதுக்கப்புறம் சனி தசை 19 வருஷம், அது அருமையான திசை போதும். 35 வருஷம் வாழ்ந்துட்டு அதுக்கும் என்ன இருக்குது. அது மாதிரி ஜாதகருக்கு வந்து மெயினாக கிரகங்கள் பலமாக அமைந்து திசா புத்தி, அதாவது கிரகங்கள் சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசா புத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அதன்படி அந்த ஜாதகம் அனுபவித்தே தெரிவதற்கு இதுவும் ஒரு உதாரண ஜாதகம். அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு வழங்குவதில், தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.